இப்போ ஆர்டிகல் 370 அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து ஒரு சிறப்பு, அதை நல்லா படித்து பார்க்கணும். எல்லா அரசியல்வாதிகளுமே சேர்ந்து ஆர்டிகல் 370 எடுத்து ஒரு தடவை திருப்பி திருப்பி படித்து பார்த்தா, இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தலைமையிலும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையிலும் இந்தியா வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட 560 தேசங்களாக இருந்துச்சு. அதை ஒருங்கிணைக்கும் போது ஜம்மு காஷ்மீரில் இருந்த மன்னர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, நீங்கள் வந்து பாகிஸ்தானோட போறீங்களா அல்லது இந்தியாவோட போறீங்களான்னு போது, நாங்கள் இந்திய தேசத்தோட இருக்க விரும்புகிறோம், ஆனால் நாங்கள் அட்டானமஸாக இருக்கிறோம்னு சொன்னாங்க. அட்டானமஸாக இருக்கிறதுக்கு அனுமதிச்சோம். அப்ப என்ன 370, ஆர்டிகல் 370 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒருவேளை அவங்களுக்குள்ள அரசியல் அதிகாரம் பகிர்ந்து கொள்வதில் அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஏதாவது குளறுபடி ஏற்படுமானால், அங்க நிலையற்ற தன்மை இருக்குமானால், என்னங்க, India, the President of India can revoke Article 370. This state can be என்ன enclosed with Government of India அப்படின்னு தான் இருக்குது.